அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த மூன்று பூக்களை விநாயகருக்கு வைங்க, நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மூன்று பூக்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி நாளைய தினம் நம்மளுக்கு வருகிறதுங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். விநாயகர் அவதரித்த நாளைத்தான் விநாயகர் சதுர்த்தியாக நாம் வழிபாடுகள் செய்கிறோம். அப்படி விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் ரொம்ப எளிமையாக நாம் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது செய்யலாம். இன்று மதியம் நம்மளுக்கு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. நாளை மதியம் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது இருக்குது. சதுர்த்தி திதியிலேயே வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வீடுகளில் இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். இல்லைம்மா புதன்கிழமையே நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா காலையில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதாவது ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா சந்திர பகவான் வந்ததற்கு பிறகு நாம் விநாயகரை வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். சதுர்த்தி திதியிலேயே வழிபாடு செய்யணும் அப்படின்னா மதியம் இரண்டு மணிக்குள்ளாக நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. சதுர்த்தி திதியிலேயே நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறவங்க பகலில் நாளைய தினம் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாமா, நாங்கள் வேலைக்கெல்லாம் போயிடுறோமா அப்படின்னா கூட பரவாயில்லை, நீங்கள் ஆறு மணிக்கு மேலேயும் செய்யலாம். ஏன்னா காலையில் என்ன திதி இருக்குதோ அந்த நாள் முழுவதும் அந்த திதி இல்லாவிட்டாலும் அந்த அந்த திதியை தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளை மாலை நேரத்தில் தான் வழிபாடுகள்லாம் செய்வாங்க. அதே மாதிரி ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது செய்யலாம். நீங்கள் வீட்டில் ரொம்ப நான் சொல்லுவது விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா செய்து கொள்ளலாம். அம்மா எங்களுக்கு விநாயகர் வாங்குகிற அளவுக்கு கூட வசதி கிடையாது அப்படிங்கிறவங்க மஞ்சளில் நம்ம சாதாரணமாக கடைகளில் விற்கக்கூடியது அந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பாக்கெட் வரும்னு நினைக்கிறேன். அந்த மஞ்சளில் விநாயகர் பிடிச்சிக்கோங்க. விநாயகர் பிடிச்சி ஒரு மணப்பலகை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. அதற்கு மேலே பச்சரிசி, அதில் ஓம் அப்படின்னு எழுதி மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த விநாயகர் அதற்கு மேலே ஆவாகனம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அருகம்புல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு அடுத்தது நீங்கள் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் செய்யலாம். ஏன்னா விநாயகர் பெருமான் தின்பண்டங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவர். அதனால் அவருக்கு பொரி உருண்டை, கடலை மிட்டாய், சுண்டல், கொ மோதகம், அந்த கொழுக்கட்டை நம்ம பிள்ளையார்பட்டியிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக செய்யக்கூடியது வந்து இந்த மோதகம் தான். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே பிள்ளையார்பட்டியில் ரொம்ப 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 சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. அங்கே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த மோதகம். அதனால் கண்டிப்பாக அந்த மோதகம் செஞ்சு நீங்கள் அந்த கொழுக்கட்டை வந்து வச்சுக்கோங்க, சுண்டல் வச்சுக்கோங்க, சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை வச்சுக்கோங்க. இவ்வளவும் வச்சு தான் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு விநாயகரை நாம் வழிபாடுகள் செய்யலாம். வழிபாட்டிலே ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு விநாயகர் வழிபாடு தான். இதில் நீங்கள் அபிஷேகம் பண்ணக்கூடிய விக்கிரகமாக வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பால் கொண்டாவது அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கடுத்து கலசம் வைப்பாங்க. ஒரு பூஜைக்கு உண்டான சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் சுத்தமான நீர் நிரப்பிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள் இருந்தது அப்படின்னா அதையும் வச்சுக்கோங்க. மேலே வந்து மாவிலை வச்சு அதற்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு இது வந்து கலசம் இப்படியும் வச்சுக்கலாம். நீங்கள் விநாயகர் வச்சுக்கலாம், மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுக்கலாம், கலசம் வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. தீபம் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு தீபம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இதில் மலர்கள், இந்த மலர்கள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா விநாயகருக்கு இருபத்தி ஓரு இலைகள், இருபத்தி ஓரு பூக்களை வச்சு வழிபாடு செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருபத்தி ஓரு இலைகள் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் இல்லைங்களா? நம்மெல்லாம் இப்போது காடுகளே அழிந்து போகக்கூடிய காலகட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ரொம்ப சிட்டியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் குறைந்தது இந்த மூன்று பூக்களை வைத்தாவது நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி என்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிப்பூ, மல்லிப்பூ, முல்லைப்பூ. இந்த மூன்று பூக்களையும் நீங்கள் இன்றைய தினமே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு நீங்கள் வந்து எப்போ வழிபாடு செய்கிறீங்களோ, நாளைக்கு பகலில் செய்தாலும் சரி, இல்லை இன்று மாலை செய்கிறீங்க, இல்லை நாளை மாலை தான் நாங்கள் வழிபாடு செய்கிறோம் எப்பவும் போலதாம்மா அப்படின்னாலும் சரி, நீங்கள் விநாயகருக்கு இந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அர்ச்சனை செய்வதற்கும் இந்த பூக்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. செஞ்சுட்டு விநாயகர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளையும் வினைகளையும் அகர்த்து எறியக்கூடியவர் விநாயகர் பெருமான். மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த ஜாதி, மல்லி, முல்லை இது மூன்று பூக்களுமே விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பூக்கள். அதனால் இந்த மூன்று பூக்களை வச்சு விநாயகரை நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரத்தை உடனே கொடுப்பார். நீங்கள் அது என்ன வரம் வேணாலும் இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது, நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதை வந்து விநாயகர் பெருமான் நடத்தி கொடுப்பார். அதே மாதிரி உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு நாளைக்கு உங்களால் முடிந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை கொடுங்க.
வாங்கி.
அதுவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்லேயும் சரி, அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்குமே நாளைய தினம் இந்த அருகம்புல் மாலை கட்டி சாற்றி இரண்டு தீபங்கள் ஏற்றி விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செஞ்சுட்டு வருவது மிக மிக அற்புதமான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலுமே கூட அந்த விநாயகரை எடுத்து கொண்டு போய் உங்களால் கரைக்க முடியும் அப்படின்னா விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடியாது அப்படின்னா ஒரு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் கரைச்சி துளசி செடி அந்த மாதிரி இருந்ததுன்னா செடிகளுக்கு அந்த நீரை வந்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி செய்வது கூட சிறப்பான பலனை கொடுக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, விநாயகரை மூணு நாள் நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்ச பிறகு இந்த விநாயகரை அப்படியே கொண்டு போய் குப்பை குப்பை போடக்கூடிய இடத்துல போட்டுறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாவம். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை தயவு செய்து செய்யாதீங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது, குளம், குட்டை, ஆறு, அது மாதிரி கடல், என்ன நீர்நிலைகள் இருக்குதோ அதில் கொண்டு போய் விநாயகரை கரைப்பது தான் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.